பராஅத் இரவு அன்று நோன்பு பிடிப்பதற்கும் அமல்கள் செய்வதற்கும் ஆதாரங்கள் நிறையவே இருக்கின்றன, ஹதீதுகளும் இருக்கின்றன. சிலர் இதற்கு சஹீஹான ஹதீது இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். இவ்வாறு கேட்கின்றவர்களுக்கு ஹதீது பற்றிய அறிவு இல்லை என்றுதான் அர்த்தம். ஒரு வாஜிபான ஹராமான சட்டம் எடுப்பதற்கு மாத்திரம்தான் சஹீஹான ஹதீத் தேவை. ஒரு வாஜிபான ஒரு சட்டம் என்பது செய்தால் நன்மை, விட்டால் குற்றம். அதாவது செய்வது கடமை, அதை செய்யாமல் விட்டால் அவன் பாவியாகுவான், அவன் நரகவாதியாக மாறுவான். ஒரு ஹராம் என்றால் அது செய்யாமல் இருப்பது கடமை, செய்வது குற்றம். அதை செய்தால் அவன் பாவியாகுவான், நரகம் செல்வான். சட்டத்தின் நோக்கம் ஒரு நிரபராதியை பாதுகாப்பது, குற்றத்திலிருந்து தண்டனையிலிருந்து பாதுகாப்பது தான் சட்டத்தின் நோக்கம். ஆகவே ஒரு வாஜிபான கடமையை நிச்சயப்படுத்துவதற்கும் ஒரு ஹராமான செயலை நிச்சயப்படுத்துவதற்கும் திட்டவட்டமான ஆதாரம் தேவை. அதனால்தான் இந்த இரண்டு சட்டங்களும் எடுப்பதற்கு சஹீஹான திட்டவட்டமான ஹதீஸ் தேவை என்று அறிஞர்கள் கண்டிப்பான ஒரு விதியை வைத்திருக்கிறார்கள். ஒரு சுன்னத்தான அமல் என்பது செய்தால் நன்மை உண்டு, செய்யாவிட்டால் குற்றமில்லை. அவருடைய விருப்பத்துக்கு அது விடப்பட்டிருக்கிறது. சுன்னத்தான அமலை செய்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பு அவருக்கு கிடைக்கும். அதனால்தான் சுன்னத்தான அமல் செய்வதற்கு சஹீஹான ஹதீது அவசியம் அல்ல. ஏன் அது கடமையானதல்ல, அதை விட்டால் குற்றவாளியாக அவன் மாற மாட்டான். மேலதிகமானது, அவன் விருப்பத்துக்குட்பட்டது. அதனால் அவனுக்கு அது கடமை இல்லை என்ற காரணத்தினால் அதற்கு அடிப்படை ஆதாரம் ஒன்று தேவை என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக ஒரு ஹதீத் அவனுக்கு கிடைத்தால் காணும். அது லைஃபான ஹதீதாக இருந்தாலும் சரி. ஹதீதிலே லைஃபு சஹி என்று சொல்வது ஹதீதினுடைய கருத்தை வைத்து அல்ல, அதை அறிவிக்கின்றவர்களுடைய தரத்தை வைத்து. ஒரு லைஃபான ஹதீது என்பது அதனுடைய அறிவிப்பாளர்கள் ஏதாவது குறை இருந்தால் அதை லைஃப் என்று சொல்வார்கள். லைஃப் என்றால் கருத்து என்ன? அந்த ஹதீதை வைத்து ஒரு வாஜிபான சட்டமோ அல்லது இது ஹராம் என்றோ எடுக்க முடியாது.
அது குற்றமாயிருந்தால் அந்த செயலை செய்வது மக்ரூ என்று ஆகும், நல்லது என்றால் சுன்னத்து என்று ஆகும். ரமலான் மாதத்தில் நோன்பு பிடிப்பது கடமை, ஃபர்லு. ரமலானுக்கு அப்பால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு மாதம் நோன்பு நோற்றிருக்கிறார்கள், ஷாபான் மாதம் நோன்பு நோற்றிருக்கிறார்கள் என்று ஹதீஸ் இருக்கிறது. ஷாபான் 15வது இரவிலும் நோன்பு நோற்றதாக ஹதீஸ் இருக்கிறது. அது சனதின் அடிப்படையில் லைஃப் என்றாலும் ஹதீத் என்பதிலிருந்து வேறுபடுவதில்லை. அது லைஃப் என்று ஹதீதை என்று ஏற்றுக்கொண்டால் சுன்னத்தான அமல்களுக்கு அதை ஆதாரமாக கொள்ளலாம் என்பது திட்டவட்டமானது. நோன்பு பிடி ரம்லான் ஷாபான் மாதம் 15வது நோன்பு பராத்து நோன்பு வாஜிபு என்று யாரும் சொன்னதில்லை. அதை சுன்னத் என்று தான் சொல்கிறார்கள். சுன்னத்தான ஒரு ஹதீதுக்கு சஹீஹான ஹதீதை காட்டுங்கள் என்று கேட்பது ஒன்று அவருக்கு மார்க்கம் தெரியாமல் இருக்க வேண்டும், அல்லது மக்களை குழப்புவதாக இருக்க வேண்டும். இரண்டாவது தான் இப்போது வேகமாக நடக்கிறது. ஷைத்தான் மக்களை வழிகெடுக்க ஆதாரம் கேட்க வைப்பான். அந்த ஆதாரத்தில் லைஃபு சஹி என்று கேட்க வைப்பான். நீங்கள் லைஃபான ஹதீதை வைத்தே அமல் செய்கிறீர்கள், உங்களுடைய அமல்களுக்கு இந்த ஆதாரம் போதாது, ஆதாரம் இல்லாத காரியத்தை ஏன் செய்கிறீர்கள் என்று சொல்லியே அதை தடுப்பான் என்று அப்துல் கரீம் ஜீலி ரஹிமஹுல்லா அவர்கள் இன்சான் காமிலில் ஏற்கனவே எழுதி வைத்திருக்கிறார்கள். அதுதான் இப்பொழுது நடக்கிறது. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹதீதுக்கு விளக்கம் சொன்னவர்கள், இலக்கணம் சொன்னவர்கள். ஹதீதிலிருந்து சட்டம் எப்படி எடுக்க வேண்டும் என்ற முறையியலை முதன் முதலாக உலகத்துக்கு வழங்கியதே இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள்தான். அதிகமான ஹதீதுகளை நினைவில் வைத்திருந்தவர். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாவுக்கு ஆசிரியராக இருந்தவர் இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் கூட ஹதீதினுடைய நுட்பங்களை இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாவிடத்தில் தான் நான் கற்றுக்கொண்டேன் என்று கூறுகிறார்கள். அந்த ஷாஃபி இமாம் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், ஷாபான் மாதம் 15வது இரவில் விசேஷமாக அமல் செய்கின்ற அந்த வழக்கம் எனக்கு முன்னால் இருந்தவர்களிடம் இருக்கிறது, அன்றைய தினம் துஆ கபூல் ஆகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இது அல்லாத மற்ற பெரியவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். சாபாக்களுடைய காலம் இருந்து நமது காலம் வரையிலும் இது தொடர்ச்சியாக பின்பற்றப்பட்டு வருகிறது என்று பலரும் எழுதியிருக்கிறார்கள். நம்முடைய வாட்ஸ்அப் பதுர் குழுமத்தில் இது சம்பந்தமான ஆதாரங்களை நாம் பதிவு செய்திருக்கிறோம். தமிழ் வாசிக்க முடிந்தால் அதனை படித்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் வாசிக்க தெரிந்தவர்கள் அதை படித்து தமிழ் மொழி தெரியாதவர்களுக்கு அதனை சொல்லி காட்டுங்கள்.
நாம் 1400 ஆண்டுகளுக்கு பின்னால் இருக்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் வாழ்ந்தவர்கள் செய்த ஒரு அமலை, தொடர்ச்சியாக செய்து வந்த ஒரு அமலை 1400 ஆண்டுகளுக்கு பின்னால், அதாவது தஜ்ஜாலுடைய வருகைக்கு மிக நெருக்கமான காலத்தில் இருக்கின்றவர்கள் அதை மறுக்கிறார்கள் என்றால் அதை நாம் கேட்பதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்த காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீங்கள், தபோ தாபீங்கள், அறிஞர்கள் சொல்வதை நாம் ஏற்பதா என்பதனை ஒரு நடுநிலையான ஒரு முஸ்லிம் சிந்திக்க வேண்டும். தீர்மானம் எடுப்பது கஷ்டமான ஒன்றாக அமையாது. இதற்கு பின்னால் வருகின்றவர்கள் இதைவிட மோசமாக சொல்லுவார்கள். ஏனென்றால் தஜ்ஜாலுடைய நெருக்கத்துக்குள் வாழுகின்றவர்களுடைய பிரதானமானுடைய சிந்தனை முன்னால் வந்த இமாம்கள் நல்லவர்களை குறை சொல்வது என்று ஹதீத் இருக்கிறது. அப்படியான சூழல் வந்தால் அல்லாஹ்வுடைய தண்டனை நெருக்கமாக வரும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து சொல்லியிருக்கிறார்கள். இவர்களுடைய இந்த கூற்றும் வாதமும் பிரச்சாரமும் அமல்களை குறைப்பதில், தட்டுவதில், இல்லாமல் ஆக்குவதில் இருக்கிறது என்பது நிதர்சனம். தஜ்ஜாலுடைய வருகைக்கு முன்னால் என்னென்ன அடையாளங்கள் வரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ அதையெல்லாம் இவர்கள் இப்பொழுது உண்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இவர்களை பற்றி நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை மாத்திரம்தான் இப்பொழுதுக்கு நாம் சொல்ல முடியும். பராத்துடைய சிறப்புகளை பற்றி நிறையவே நூல்கள் வந்திருக்கின்றன, நிறையவே ஆதாரங்கள் இருக்கின்றன. அதனை செய்வதனால் ஒருவன் பாவியாகுவதில்லை, குற்றவாளியாகுவதில்லை. அதை செய்வதனால் அவனுக்கு நன்மையே கிடைக்கிறது. அப்படி இருக்க ஏன் அதனை தடுக்க இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்பதனை சிந்தனை செய்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்.